பாருங்க டீச்சர், தன்வி என்ன வேஷம் போட்டிருக்கிறாங்க? புலி வேஷம் போட்டிருக்கிறாங்க. தன்வி, புலி என்ன சத்தம் செய்யும்? புலி எப்படி சத்தம் செய்யும்? உர்ருன்னு செய்யும். இப்போ நீங்க இவங்கெல்லாம் ஆடு, நீங்கெல்லாம் போய் பிடிப்பீங்களாமா? ஓகேவா? போய் பிடிக்கிறீங்களா? போங்க, ஓடுங்க ஓடுங்க, போய் பிடிங்க. Very good, very good. போங்க, ஓடுங்க ஓடுங்க, பிடிங்க. வர்ஷாவை பிடிங்க, வர்ஷாவை பிடிங்க, பிடிங்க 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 பிடிங்க. வெரி குட், சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சூப்பர். இங்க வாங்க மகிழினி, இங்க வாங்க, போடுங்க. நீங்க ஓடுங்க, போய் பிடிங்க, ஓடுங்க. எந்திரி எந்திரி சாமி. போ, ஓடு, போய் பிடி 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 பிடிங்க பிடிங்க, ஓடுங்க. பிடிங்க பிடிங்க, ஓடு ஓடு மகிழினி, ஓடு ஓடு ஓடு, பிடிங்க பிடிங்க மகிழினி. தன்வி பிடிங்க, தன்வி பிடிங்க, தன்வி பிடிங்க பிடிங்க. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சூப்பர். இந்த தர்ணிகன் தாங்க, நல்லா மாட்டிக்கங்க. ஓடுங்க, போய் பிடிங்க பிடிங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க. பிடிக்க வருது பாரு, புலி வருது பாரு. ஓடு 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 ஓடு. தர்ணிகா, மகிழினி எப்படி, மகிழினி எப்படி பிடிங்க மகிழினிய. பிடிங்க பிடிங்க. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. மகி கிளாப் பண்ணுங்க, தன்வி கிளாப் பண்ணுங்க. Very good, super.